அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். 2025 முதல் 2026 வரை இம்மாண்டுக்குள் மீதமுள்ள S-400 வான் பாதுகாப்பு அமைப்பின் அலகுகளை இந்தியாவிற்கு வழங்க ரஷ்யா உறுதிபூண்டுள்ளது என்று ரஷ்ய துணைத் தலைவர் ரோமன் பாபுஷ்கின் திங்களன்று தெரிவித்தார். அதே நேரத்தில் சமீபத்திய இந்தியா பாகிஸ்தான் மோதலின்போது இந்த அமைப்பு மிகவும் திறமையாக செயல்பட்டதை அவர் எடுத்துக்காட்டினார். மீதமுள்ள 2 S-400 அலகுகளுக்கான ஒப்பந்தம் சரியான பாதையில் உள்ளது என்றும், பகிரங்கமாக அறிவிக்கப்பட்ட காலக்கெடுவிற்கு ஏற்ப 2025 முதல் 26 வரை ஆண்டுக்குள் விநியோகங்கள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் பாபுஷ்கின் உறுதிப்படுத்தினார். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சமீபத்திய மோதல்களின் போது S-400 மிகவும் திறமையாக செயல்பட்டதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். எங்களுக்கு நீண்ட ஒத்துழைப்பு வரலாறு உள்ளது என்று அவர் கூறினார். வான் பாதுகாப்பு மற்றும் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்புகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளையும் பாபுஷ்கின் சுட்டிக்காட்டினார். இந்த கூட்டாண்மையை மேம்படுத்துவதற்கும் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் குறித்த உரையாடலை விரிவுபடுத்துவதற்கும் நாங்கள் காத்திருக்கிறோம் என்று பாபுஷ்கின் தெரிவித்தார். தற்போதைய உலகளாவிய பாதுகாப்பு சூழலில் அத்தகைய ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தையும் அவர் எடுத்துக்காட்டினார். மேலும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் விரைவில் இந்தியாவுக்கு வருகை தர வாய்ப்புள்ளதாகவும் பாபுஷ்கின் கூறினார். இந்த ஆண்டு இறுதியில் ஜனாதிபதி விளாடிமிர் புதின் இந்தியாவிற்கு பயணம் செய்யவுள்ள இந்தியா ரஷ்யா உச்சிமாநாட்டிற்கான களத்தை தயார் செய்ய இந்த விஜயம் உதவும். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.